மக்களே, பிக் பாஸோட exclusive update, Vikkals Vikram Bigg Boss வீட்டை விட்டு வெளியேறினார் அப்படின்ற தகவல்கள் தான் வந்துட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி போன வீடியோலயே சொல்லிட்டு இருந்தோம். So Aurora or Vikkals Vikram, mostly Vikkals Vikram தான் வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதான் நடந்திருக்குன்ற மாதிரி வருது. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து லைவ்ல திவ்யா வந்து பல பேருக்கு பல தகவல்களையும் பல நன்றிகளையும் தெரிவித்தனர். அந்த தகவலையும் கொஞ்சம் பார்த்துடலாம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சில பேருக்கு இன்னும் புரியல. ஆக்சுவலாக என்னன்னா, ஷூட்டிங் ரெண்டு விதமாக நடக்கும் அப்படின்றது ஒன்லைன்லேயே சொல்லிடுறேன். ரெண்டு விதமாக நடக்கும். இன்னைக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஸ்டேஜுக்கு வராங்கல்ல, ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்து ஒரு சில பர்ஃபார்மன்ஸும் அவங்களோட சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வரும்போது ஒரு பாட்டு போட்டு தான் என்ட்ரி கொடுப்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த ஒரு என்ட்ரியை தான் நான் மீன் பண்ணியிருந்தேன். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் தான் வெளியே போயிட்டாங்களே என்ன என்ட்ரின்ற மாதிரி கேட்குறீங்க, இது ஒன்று. அதை தாண்டி இப்போதான் விஜிஎஸோட ஷூட்டிங் ஆரம்பிச்சு விக்கல்ஸ் விக்ரம் எடுக்க போவதாக தகவல். இன்னும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரான்னு தெரியல, பட் அவரை தான் ஃபர்ஸ்ட் எடுக்க போறாங்கன்றது தான் தகவல். ஓகேவா, ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகிறார் அப்படின்றது தான். ஸோ விஜிஎஸ் போயிட்டு ஃபைனலிஸ்ட் ஒரு சில தகவல்லாம் பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டா ஒரு டாஸ்க் மூலியமா ஒரு டாஸ்க் வச்சுட்டு அந்த டாஸ்க்ல இருந்து விக்கல்ஸ் விக்ரமை எலிமினேட் பண்றாங்க. அது தெரிஞ்ச விஷயம் தான். நான் ஓப்பனா லாஜிக்கலி சொல்லியிருந்தேன். விக்கல்ஸ் விக்ரம் அரோரா கம்பேர் பண்ணும்போது அரோராவோட ஓட்டு அதிகமா இருக்கு விக்கல்ஸ் விக்ரமா விட அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அன்அபிஷியல் அப்படி இருக்கலாம், எப்படி இருக்கலாம். லாஜிக்கலா வந்து ஓவரால் இந்த சீசனோட சீக்வன்ஸ் எடுத்து பார்க்கணும். ஓட்டிங் ஆர்டர், அந்த ஓட்டிங் ஆர்டர்ல பல இடங்கள்ல அரோரா தான் லீடிங்ல இருந்திருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் கீழே தான் இருந்திருந்தார். ஸோ பல நாள் லீட்ல இருந்தவங்க டப்புன்னு ஒரு நாள்ல மாறுறது கஷ்டம். இதுல வந்து விக்கல்ஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அந்த விக்கல்ஸ் கேம் பிளே நிறைய யோசிக்கிறது இதெல்லாம் சூப்பர். ஆனா மக்களை கவர்ந்த மக்களை அட்ராக்ட் பண்ற இடத்துல கொஞ்சம் வீக் ஆயிட்டாரோ அப்படின்றது தான் ஃபீலு. அந்த கேட்டகிரியில முதலாக பிக் பாஸ் வீட்டை விட்டு ஃபைனலிஸ்ட்ல இருந்து வெளியேறுவதாக விக்கல்ஸ் விக்ரம். அப்போ டைரக்ட்லி அந்த டாப் த்ரீ இருக்காங்க இல்லையா, அந்த மூணு பேர் அவங்க அந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு நேராக போய் ஏறுவாங்க. அதுலயும் டாப் த்ரீயா டாப் டூவான்னு டவுட் இருக்கு. ஆனா சீசன் ஆறு, சீசன் ஏழு, சீசன் எட்டு இந்த மூணு சீசனுமே டாப் த்ரீ எடுத்துட்டு போய் ஃபினாலே ஸ்டேஜ்ல நிக்க வைக்கிற மாதிரி ஒரு பேட்டர்னை தான் செட் பண்ணிட்டாங்க. அந்த டாப் த்ரீ எடுத்துட்டு போய் நிக்க வைக்க போறாங்க. அரோரா சின்லர், திவ்யா மற்றும் சபரிநாதன், இந்த மூணு பேர் தான். ஓகேவா, அந்த டாப் த்ரீ. அடுத்ததாக லைவ்ல லைவ்ல வந்து திவ்யா வந்து கேமரா முன்னாடி வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்றாங்க. குறிப்பா மக்களாகிய நீங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிகள் சொல்றேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு. எனக்குள்ள வந்து உணர்வு குவியல் இருக்குது. எப்படி நேற்று பிக் பாஸ் என்ன சொன்னாரோ அந்த அளவுக்கு உணர்வு குவியல், அந்த அளவுக்கு என் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷங்கள், அவ்வளோ ஹாப்பி மூமெண்ட்ஸ், எனக்குள்ள ஏதோ ஒன்று பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள நானா எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள போவாத போவாத, நிறைய பேர் இந்த சீசன் போவாத போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி தன்னிச்சையா நான் ஒரு முடிவெடுத்தேன். எங்க ஃபேமிலி சொல்லியோ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியோ தன்னிச்சையா ஒரு முடிவெடுத்து இங்க வந்து நானா இவ்வளவு தூரம் வந்து நீங்க என்னை ஓட்டு போட்டு காப்பாத்தி இவ்வளவு தூரம் எடுத்துன்னு வந்து நிக்க வச்சிருக்கீங்க, அதுக்கே ஒரு பெரிய நன்றிகள்ங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க நன்றிங்க அப்படின்ற மாதிரி நன்றியை தெரிவிக்கிறாங்க. ஸோ தன்னிச்சையா முடிவெடுத்து இங்க வந்து சக்சஸ் பண்ணியிருக்காங்களாம். அது ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்றது இருந்துச்சு. அடுத்ததாக திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, வெளியே இப்போ மக்களுக்கு வந்து என்னை பிடிச்சவங்கன்னு இருப்பாங்க, எல்லாரையும் என்னால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுல்ல, என்னால் எதுவுமே பூர்த்தி பண்ண முடியாது. அதை தாண்டி என்னை ட்ரால் பண்றவங்க, மீம் போடுறவங்க, அதுலயாவது என்னை வச்சு இது பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றிகள் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஓகே, ட்ரால்கள் அதுக்கும் ஒரு நன்றிகளை சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஓகே, இதுக்கும் முடிஞ்சா ஃபர்ஸ்ட்டு மக்களுக்கு சொல்லியாச்சு, ட்ரால் பண்றவங்க ஏட்டர்ஸும் எல்லாரையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அதுக்கும் சொல்லியாச்சு, என்னுடைய சுய முடிவு அப்படின்றதையும் சொல்லியாச்சு. அதை தாண்டி இங்க வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், என் கூட இருந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. என்னதான் நமக்குள்ள சண்டையோ வாக்குவாதமோ விவாதமோ எல்லா பிரச்சனைகளும் இருந்தாலுமே எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் எனக்கு வந்து பிடிச்ச நபர்கள் தான், எல்லாரையும் நான் மிஸ் பண்றேன் இப்ப அப்படின்றதையும் சொல்றாங்க. வெளியே போயிட்டு நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம், எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸாக பார்ப்போம், ஹாப்பியா இருப்போம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஓகே, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கூட ஃப்ரெண்டு, இது ஹாப்பி, இது எல்லாத்தையும் பார்ப்போன்ற மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். அடுத்ததாக எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் முடிஞ்சிட்டு அப்புறம் பிக் பாஸ். பிக் பாஸ் நீங்க இல்லைன்னா நான் இவ்வளவு தூரம் இந்த இடத்துல நான் நின்று இருப்பேனான்னு எனக்கு தெரில, அந்த அளவுக்கு வந்து நீங்க நீங்க இருந்ததால் தான் நான் இருக்கேன், எல்லாமே நீங்க தான் காரணம் அப்படின்றத பிக் பாஸை வந்து பிக் பாஸ் அந்த கிட்டத்தட்ட பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷன் ரூம்ல ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ ஓட்டர் டாஸ்க்ல போய் அழுதுட்டு வாக்கோட பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மோட்டிவேஷன் கொடுத்த மோட்டிவேஷன் தான் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நித்திருக்குன்றதை நேத்தும் சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கும் அதை சொல்லியிருப்பாங்க. நீங்க ஆரோக்கியமா இருந்தாதான் வரப்போற பிக் பாஸ் அடுத்தடுத்த சீசன் கண்டஸ்டன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா நீங்க பாதுகாக்கணும், அவங்கள வழி நடத்தணும், இந்த மாதிரிலாம் இருக்கு. நீங்க ஹெல்த்தியா இருப்பீங்க, உங்களை எப்பவுமே என் லைஃப் லாங் ஃபுல்லா நான் கேரி பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்றதையும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு. நீங்க பிக் பாஸ் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க குறிப்பா என்னை திவுன்னு கூப்பிடுறதும் அப்பத்தா கூப்பிடுறதும் நல்லா இருந்துச்சு, திவுன்றது என்னால யா யாருமே என்னை கூப்பிட்டதில்லை, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க கூப்பிட்டது எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் சொல்லிட்டு அடுத்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரித்திகா வீடியோ கால் பண்ணாங்களே, ரித்திகா கௌதம்ன்ற மாதிரி வெளியே வந்து உங்ககிட்ட மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன், அது ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கு அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு கேமரா முன்னாடி. அது எல்லாருக்கும் நன்றிகளும் சொல்லி அட்ரஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க, குறிப்பா அப்பா அம்மா அவங்களுக்கும். அடுத்து வெளியே கார்டன் ஏரியால உட்காந்து விக்கல்ஸ் விக்ரமும் அப்புறம் சபரிநாதனும் அல்லாந்து பார்த்து பிக் பாஸ் வியூவை உட்காந்து ரசித்து கொண்டு இருக்கின்றனர். ஒரு பக்கம் அரோரா அவங்க பாட்டுன்னு அவங்க உண்டு தூக்கம் உண்டுன்னு இருக்காங்க. திவ்யா வந்து அந்த மெயின் டோருக்கு பக்கத்துல ஒன்று போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் நடந்துட்டு இருக்கு, ஒன்றும் பெருசா இல்லை லைவ எல்லாம் தூங்குறது இந்த மாதிரி தான். ஏன்னா கண்டென்ட் நேத்து கண்டென்ட்டே நிறைய மிச்சம் இருக்கு இல்லையா, அதை எடுத்துன்னு வந்து இன்னைக்கு எபிசோட்ல போட்டு முடிச்சு விட்டுறலாம் அப்படின்றதான் திட்டமிடல் போல. ஸோ ஃபோ அதான் கிட்டத்தட்ட ஃபைனலிஸ்ட்டு இல்லை வர winner, runner, second runner, third runner, third ரன்னரான விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.